Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சன் மேடையெல்லாம் நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமிங்கில் மிக்சியை நம்ம இழுக்கலான்னு இழுத்தோன்னா அது நல்லா டைட்டாக டைல்ஸோட ஒட்டிக்கும். அதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேஸ்ட் வாட்டர் பாட்டில் மூடியெல்லாம் இருக்கும். மிக்சி கடியில் பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் இந்த மாதிரி ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டில் கடியில் இந்த பாட்டில் மூடியை வச்சு விட்டால் போதும், நாம் மிக்சியை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நாலு வாட்டர் பாட்டில் மூடிய மிக்சி கடியில் இருக்கக்கூடிய அந்த ஹேண்டிலில் வச்ச பிறகு நீங்கள் மிக்சியை மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சுருப்போம். அதுவும் டெய்லரிங் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த இன்ச் டேப் வச்சுருப்பீங்க. இந்த இன்ச் டேப்பை நம்ம என்ன தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலும் வச்ச மாதிரியே கரெக்டாக இருக்காது. கீழே கீழே விழுந்துட்டு இடத்த பரப்பிட்டு இருக்கும். அதுக்கு நான் வந்து நம்ம வீட்டில் பசங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய எரேசர் ஷார்ப்னரோட கவர் தான் எடுத்திருக்கேன். அந்த கவர்க்குள்ளே இந்த இன்ச் டேப்பை வச்சு விட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் கரை பிடிச்சி போய் பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் பாதி அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட விம் லிக்விடு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவையும் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கரை அழுக்கு எல்லாமே ஈஸியாகவே போயிடும். பாருங்க, நான் நல்லா தேய்ச்ச பிறகு காட்டுறேன் எந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய அழுக்கு கரையெல்லாம் போயிருக்கு அப்படின்னு. பாருங்க, நான் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை பவுலில் ஊற்றின பிறகு மிக்சி ஜாரை காட்டுறேன் எந்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய கரை அழுக்கெல்லாம் போயிருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கரை அழுக்கு இதெல்லாம் இருக்குது. அதையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக போயிடும். இப்போ இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இதில் இதில் கரை இருந்தது, இப்போ வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்றது உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
தக்காளி நம்ம வீட்டில் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது எப்படி நீண்ட நாட்களுக்கு கெடாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தக்காளி வாங்கிட்டு வந்த உடனேயே நம்ம உப்பு மஞ்சள் தூள் அதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தக்காளியில் இருக்கக்கூடிய ஈரத்தை இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு எல்லா தக்காளியையுமே தொடச்சி எடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை தக்காளியோட காம்பு பகுதியில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ண பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே தக்காளி கெடாமல் பாதுகாப்பாக இருக்கும். இந்த டிப்புமே கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை எப்பயுமே நம்ம வீட்டில் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள்லையே பார்த்திங்கன்னா வண்டு, பூச்சி, புழு இதெல்லாம் வந்துடும். அரிசியில் ஒரு விதமான பேட் ஸ்மெல்லும் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு ஈஸியான டிப் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் இருந்தாலே போதும். காஞ்ச மிளகாயை அரிசி மேலே போட்டு விட்டுருங்க. இதோட காரத்தன்மைக்கு வண்டு, பூச்சி, புழு எதுவுமே வராது. அரிசியிலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லுமே கண்டிப்பாக வராது. அரிசிக்குள்ள அடியில் ஒரு நாலஞ்சு மிளகாயையும் போட்டு விட்டுருங்க. மேலேயும் இந்த மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நாம் எப்படி வச்சோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஃப்ரீசரில் நம்ம ஏதாவது பாத்திரம் வச்சோம் அப்படின்னா அது ஐஸ் கட்டியில் நல்லா ஒட்டிக்கும், எடுக்கவே வராது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த சின்ன டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஃப்ரீசரில் நம்ம பாத்திரம் வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்துக்கு அடியில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கங்க. அதுக்கப்புறமா ஃப்ரீசரில் வச்சு பாருங்கள். அந்த பாத்திரத்தை நம்ம மறுபடியும் எடுக்கும்போது ஈஸியாக வரும். இந்த டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான கேரட் பீட்ரூட் துருவி நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா நாளாக நாளாக அதோட ஷார்ப்னஸ் குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த சின்ன சிம்பிள் டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து ரெண்டு ரூபாய் காயின் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காயின்ஸை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லாவே இந்த துருவி ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை கத்தி அருவாமனை எதுவுமே யூஸ் பண்ணாமல் எப்படி நைஸாக கட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். வெங்காயம் கட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். அதுலேயும் மெலிசாக கட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாராலையுமே கண்டிப்பாக முடியாது.
எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களால மட்டும்தான் கண்டிப்பாக மெலிசாக கட் பண்ண முடியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக எல்லாராலையுமே மெலிசாக கட் பண்ண முடியும். அதுவும் ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு கிலோ வெங்காயம் கொடுத்தாலும் ஈஸியாக கட் பண்ண முடியும். வாங்க இப்போ அந்த டிப் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணுறதுக்காக நான் வந்து பொட்டேட்டோ ஸ்லைசர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி இதெல்லாம் போடுறதுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். இனிமே பஜ்ஜி போடுறதுக்காக மட்டும் இந்த ஸ்லைசரை யூஸ் பண்ணாமல் வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணுறதுக்காகவும் இந்த ஸ்லைசரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைசரில் நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது டக்குன்னு கட் பண்ணி முடிச்சிடலாம், நேரம் மிச்சமாகும், அதோட வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். இந்த டிப் நம்ம வீட்டில் மட்டும் இல்லைங்க, விசேஷ வீட்டிலலாம் கூட வெங்காயம் அதிகமாக கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அங்கே கூட இந்த டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.